கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் 1ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல் வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன். பரிசுத்த ஆவியினால் நிரம்புகிற ஒரு அனுபவம் என்பது மனிதர்கள் அனைவருக்கும் தேவையான ஒன்று. அதனால்தான் யோவேலில் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை அனுப்புவேன் அல்லது ஊற்றுவேன். அப்படியானால் மனிதர்கள் கடவுளுக்கு பிரியமாக வாழ்வதற்கு தங்களுடைய சொந்த பலத்தினால் வாழ முடியாது. அவங்க கடவுளை பிரியப்படுத்தணும்னா கடவுளுடைய ஆவியின் துணையினால்தான் கடவுளை பிரியப்படுத்த முடியும். அதனால்தான் ஆவியானவர் இங்கே இயேசுவின் மீது வரும்போது புறா போன்ற ஒரு ரூபத்தில் வந்து இறங்குகிறதை யோவான் காண்கிறார். அப்படின்னா எல்லார் மேலேயும் ஆண்டவர் இறங்கும்போது புறா மாதிரி தான் இறங்குவாரானா? அப்படி அர்த்தம் அல்ல. பெந்தகோஸ்தே நாள் அன்னைக்கு விசுவாசிகள் மேலே ஆவியானவர் இறங்கும்போது எப்படி இறங்கினார்? பிரிந்திருக்கிற நாவுகள் போல ஒரு தோற்றம் அங்கே ஒவ்வொரு தலைமையிலையும் வந்து இறங்குது. ஆகவே ஆவியானவர் எந்த ரூபத்தில் வேணுமானாலும் வரலாம், ரூபம் இல்லாமலும் வரலாம். ஆனால் அவர் உங்கள் மேல் இறங்கின அனுபவம் அல்லது ஆவியானவர் உங்களுக்குள் வந்து தங்கின அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? ஆவியானவர் உங்கள் கூட தங்கி இருக்கிறாரா? தங்கி இருக்கல அப்படின்னா இன்றைக்கு ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு தேவ பிள்ளையும், பிதாவே உம்முடைய ஆவியானவர் என் இடத்துல வரணும், என்னை நிரப்பணும், என் மேலே தங்கணும். இதை நீங்களும் நானும் கேட்கணும். யோவான் இந்த அனுபவம் இயேசுவுக்கு உண்டானதை கண்கூடாக காண்கிறார். ஆகவே இது ஒரு காணக்கூடிய, இது ஒரு அனுபவிக்கக்கூடிய அவசியமான ஒரு அனுபவம் என்பதை வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடவுளோடு இணைந்து நல்ல உறவிலே வாழ வேண்டுமானால் இந்த கடவுளின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர்தான் அதற்கு தேவையான பலனை, சத்துவத்தை தர முடியும். ஆகவே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆவியானவர் துணையோடு வாழுங்கள். அவர் உங்களோடு தங்கியிருக்கும்போது உங்கள் வாழ்வே வேறுபட்டதாக, ஆசீர்வாதம் மிக்கதாக, மற்றவர்களுக்கு நன்மை கொடுக்கிறதாக மாறிவிடும். தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.